இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? எங்கள் அம்மாக்காக நானே ஒரு மாலை கட்டி போடணும் அப்படின்னு முடிவு பண்ணேன். அதுக்காகவே எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த 3 பூவையும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்ட் நான் கட்டிட்டேன். நல்லா இருக்குல்ல? இதே மாதிரி கட்டி இந்த மாலை எப்படி வருதுன்னு பார்க்க போகிறோம். இதில் என் அன்பும் இருக்குது, அதனால அதுக்கு ஃபைனலாக நல்லா தான் வரும் நான் நம்புகிறேன். பார்த்துடலாம் எப்படி தான் கட்டுறேன்.
ஓ அம்மா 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 நீயே அன்பின் உருவம்.
நம்மளுக்கு தெரியும் தெரியாது அதெல்லாம் விஷயம் இல்லை. நம்ம அன்போட ஒரு விஷயத்த செஞ்சால் அது எல்லாமே கண்டிப்பாக பிடிக்கும், நல்லாவும் வரும் நான் நம்புகிறேன்.
உலகில் உலகில் உன் போல் சொந்தம் யாரும் அம்மா I love you, mummy I love you, அம்மா I love you,
ஃபைனலாக நம்ம மாலை ரெடி ஆயிடுச்சு. இதுதான் நான் ரெடி பண்ண மாலை, எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு குட்டி மாலையும் நான் ரெடி பண்ணேன். அது வந்து பூ மீந்துருச்சுன்னா நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல, அதனால இது வந்து இப்படி வரும். நல்லா இருக்குல்ல? ரோஸ் மாலை, குட்டியூண்டு ரோஸ் மாலை. நான் வந்து எங்கள் அம்மாக்காக பண்ண இந்த மாலை எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.